RahulGandhi யின் சமூக ஊடக பதிவு ஒன்று தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. குறிப்பாக வெளிநாடுகளுடன் கைகோர்த்து இந்தியாவில் கலவரத்தை உண்டு செய்ய முயல்கிறார் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. குறிப்பாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் RahulGandhi யை புகழ்ந்து பேசுகிறார். அதேபோல் RahulGandhi யின் அரசியல் குரு ஜான் பிரஸ்டோ பாகிஸ்தான் சொந்த வீடு போல் உணர்கிறேன் என்கிறார். இதுபோல் அது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் சென்று இந்திய அரசாங்கம் குறித்து தரக்குறைவாக பேசி வருகிறார் RahulGandhi. தொடர் தோல்விகளால் துவண்டு கொண்டிருக்கும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவரும் congress எம்பியுமான RahulGandhi தற்போது வாக்கு திருட்டு என ஒரு புரளியை கையில் எடுத்துள்ளார். RahulGandhi இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தை குறிவைத்து குற்றம் சாட்டுகிறார். நேற்று டெல்லியின் இந்திரா பவனில் உள்ள congress தலைமையகத்தில் RahulGandhi செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார். அப்போது பல மாநிலங்களில் உள்ள வாக்காளர்களை தேர்தல் ஆணையம் நீக்கி வருவதாக குற்றம் சாட்டினார். RahulGandhi திரையில் சில மொபைல் எண்களை பகிர்ந்து கொண்டார். அவர்களின் வாக்குகள் ரத்து செய்யப்படுவதாகவும் இந்திய ஜனநாயகத்தை நாசமாக்கியவர்களை தேர்தல் பாதுகாக்கிறது என்றும் கூறினார். அப்போது RahulGandhi திரையில் ஒரு எண்ணை பகிர்ந்து கொண்டார். அது பிரயாக்ராஜை சேர்ந்த ஒருவருக்கு சொந்தமானது. இப்போது அவருக்கு நிமிடத்திற்கு நிமிடம் தொடர்ந்து அழைப்புகள் வருவதால் காவல்துறையில் முறையிட பரிசீலித்து வருகிறார். பிரயாக்ராஜில் வசிக்கும் அஞ்சனி மிஸ்ரா விற்பனை துறையில் பணிபுரிந்து வருகிறார். இது குறித்து அஞ்சனி மிஸ்ரா கூறுகையில், RahulGandhi எனது வாக்கை ரத்து செய்ய விண்ணப்பித்தவர்களின் பட்டியலில் எனது மொபைல் எண்ணை சேர்த்து திரையில் காட்டினார். நான் வாக்கு நீக்கம் குறித்து எந்த தகவலுக்கும் விண்ணப்பிக்கவில்லை. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இந்த மொபைல் எண்ணை பயன்படுத்தி வருகிறேன். RahulGandhi எனது மொபைல் எண்ணை பொதுவில் வெளியிட்டதிலிருந்து தெரியாத எண்களில் இருந்து எனக்கு அழைப்புகள் வருகின்றன. எனது எண் ஏன் இந்த முறையில் பகிரப்பட்டது என்பது குறித்து குழப்பமடைந்த என்கிறார். இந்த தொடர் அழைப்புகளால் அவர் கலக்கமடைந்துள்ளார். அதேபோல் RahulGandhi காட்டிய ஆதாரங்களை வெளியிட்டிருந்த ஆய்வாளர் சஞ்சய் குமார் தானே தன் தரவுகள் தவறானவை என ஒப்புக்கொண்டு பொதுவெளியில் மன்னிப்பும் கேட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த லோக்சபா சட்டசபை தேர்தலின் தரவுகளை ஒன்றாக வைத்து ஒப்பிட்டதில் பிழை ஏற்பட்டது. எங்களது குழு தவறாக வரிசைப்படுத்தி கணக்கிட்டது. அரசியல் நோக்கம் எதுவும் இல்லை. தெரிந்தவுடன் பதிவை நீக்கிவிட்டேன் என தெளிவாக குறிப்பிட்டார். இந்த ஒப்புதல் congress உக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. ராகுலின் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானவை என நிரூபணமாகிவிட்டது. தகுதி வாய்ந்த வாக்காளர்களையும் போலி என கூறும் நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். தேர்தல் கமிஷனை குற்றம் சாட்டியதற்காக ராகுல் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்துள்ளன. Rafale விமான ஒப்பந்தம் முதல் சிந்தூர் ஆபரேஷன் வரை congress எப்போதும் பொய்யை மட்டுமே பரப்பி வந்துள்ளது. இப்போது தேர்தல் தரவுகள் தொடர்பிலும் அதே நிலையை தொடர்கிறது. congress உண்மையில் பொய்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை போல செயல்படுகிறது என பாஜக அதிரடியாக தாக்கியுள்ளது.